நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே புதிய தொகுப்பு வீடுகள் கட்டி ஓராண்டு ஆகியும் மின்சாரம், குடிநீர் இணைப்புகளை வழங்காமல் மெத்தனம் காட்டுவதால் மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
இந்த கிராமம் நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள முதுமலை ஊராட்சிக்குட்பட்ட தொரப்பள்ளி ஆற்றின் ஓரம் இருக்கும் இருவயல் கிராமம். பழங்குடி மக்கள் வசிக்கும் இங்கு அடிக்கடி மழை வெள்ளம் வரும் நிலையில் அவர்களுக்கு அரசு நிரந்தரமாக குடியிருப்பு கட்டிக் கொடுத்துள்ளது. இருவயலிலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மொளப்பள்ளி பகுதியில் தலா மூன்று லட்சம் மதிப்பில் தொகுப்பு வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளன. வீடுகள் கட்டி கொடுத்தாலும் அங்கு மின்சாரம், குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் ஏதும் இல்லை என்று கூறுகின்றனர் இருவயல் பழங்குடி மக்கள்.
புது வீடு கட்டி கொடுத்துருக்காங்க, அங்கே வந்திருக்கோம். ஆனால் எங்களுக்கு வந்து இங்கே தண்ணி கிடைக்கல, கரண்ட்டும் கிடைக்கல. அதெல்லாம் உடனடியாக பண்ணி தரணும். எங்களுக்கு இன்னுமேலே அங்கே இருக்க முடியாது. ஏன்னா இன்னும் தண்ணி ஏறும் வீட்டுக்கு. அதனால் இப்போ அங்கே இருக்க முடியாது. அப்போது இங்கே வந்து யானை கலாட்டாவும் இருக்குது. அதனால் கரண்ட்டும் எங்களுக்கு சீக்கிரம் வேணும். இப்போ ஒரு நாலு குடும்பம் வந்திருக்கு. இந்த தண்ணியை பின்ன கரண்டும் இல்லாமல் தான் குழந்தைங்கள விட்டுட்டு எப்படி இருக்கிறதுன்னு சொல்லிட்டு வராமல் இருக்காங்க எல்லோரும். எங்களுக்கு உடனடியாக அது பண்ணி கொடுத்தாகணும். இன்னும் வீட்டுக்கு தண்ணி வந்துடும்.
வந்து மூணு மாதம் ஆச்சுங்க. இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை ஆர்டிஓட்ட போய் சொன்னேன். சொல்லும்போது கொஞ்சம் பொறுங்க, நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்னாரு. அது என்ன பிரச்சனைன்னு தெரில.
இப்போ கரண்ட்டு தண்ணி
அப்போது தண்ணி வந்தால் எங்களுக்கு எல்லோரும் வந்துடுவாங்க சார்.
மற்றவங்களும் வந்துடுவாங்க.
தண்ணி கரண்ட்டு வந்தால் எல்லா குடும்பமும் இங்கே வந்துடும்.
வனவிலங்குகள் அச்சுறுத்தல் அதிகம் இருக்கும் பகுதியில் வீடுகள் கட்டப்பட்டு ஒரு வருடம் ஆகியும் தொகுப்பு வீட்டிற்கு மின்சாரம் இல்லாததால் அங்கு செல்ல அச்சப்படுவதாக கூறுகிறார்கள் இவர்கள்.
இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு அந்த வீடு கட்டிட்டு. இங்கேருந்து அங்கே போய் உட்கார முடியுமா? இந்த இருட்டில் அது ஒன்றும் முடியாதுல்ல. ஆ, ஆனை இருக்கும், புலி இருக்கும், வெளிச்சம் இல்லாமல் எப்படி போய் அங்கே அந்த காட்டில் இருக்க முடியும்? இங்கே தண்ணி ஏறினா அந்த ஆஸ்ட்டுக்கு போயிடுவோம். இதுவும் கஷ்டம்தான்.
வீட்டில் உள்ள பொருள்.
அந்த அந்த பிரச்சனத்தை தான் கரண்டும் இல்லாமையும் தண்ணி இல்லாமையும் நாங்கள் அங்கே போகாமல் இருக்கிறோம்.
ம். இப்போ இங்கே தண்ணி வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
இங்கே தண்ணி வந்துருச்சுன்னா தண்ணியில் தான் இருப்போம். இன்னும் என்ன பண்ண முடியும்? எங்கே போவோம்? அங்கே வெளிச்சம் இல்லைன்னா இங்கே எப்படி போக முடியும்? அங்கே வெளிச்சம் இருந்தால் தான் போக முடியும்.
தொரப்பள்ளி ஆற்றில் மழை நேரங்களில் அடிக்கடி வரும் வெள்ளத்தால் பாதிக்கப்படாமல் இருக்க அரசு நிரந்தர குடியிருப்பு கட்டிக் கொடுத்தாலும் அங்கு வசிக்க அடிப்படை வசதிகளை உடனடியாக செய்து தர வேண்டும் என்பது இருவயல் பழங்குடி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. தந்தி செய்திகளுக்காக கூடலூர் செய்தியாளர் சுரேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.